வெற்றித் தமிழ் பயிற்சியாளர்கள் அனைவருக்கும் இனிய நற்றமிழ் வணக்கம். நாம் இந்த ஒலிப்பதிவில் பிஜி பாடத்திட்டத்தில் அலகு 1இல் உள்ள திராவிட மொழிகள் என்ற தலைப்பின் கீழ் ஒரு சில கருத்துக்களை காண்போம் வாருங்கள். இந்தியாவில் பேசப்படும் மொழிகளை நான்கு மொழி குடும்பங்களாக பிரிக்கப்படுகிறது. இந்திய ஆரியோ மொழிகள், திபெத்திய பருமிய மொழிகள், ஆஸ்திரிய மொழிகள், திராவிட மொழிகள் என்று நான்கு பிரிவுகளாக பிரிக்கப்படுகிறது. இதில் இந்தோ ஆரிய மொழிகளை 73 விழுக்காடும், திராவிட மொழிகளை 24.4 விழுக்காடு மக்களும், ஆஸ்ட்ரிக் மொழிகளை 1.5 விழுக்காடு மக்களும், திபெத்திய பர்மிய மொழிகளை 73 விழுக்காடு மக்களும் பேசி வருகின்றனர். திராவிட மொழிகள். திராவிட மொழிகள் இந்த அட்டவணையில் 24 மொழிகள் வரிசைப்படுத்தப்பட்டுள்ளன. திராவிட மொழிகள் தென் திராவிட மொழிகள், நடு திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள் என்று பிரிக்கப்படுகின்றன. தமிழ், மலையாளம், கன்னடம், குடகு, துளு, தோடா, கோத்தா, கொரகா இவை தென் திராவிட மொழிகள். தெலுங்கு, கோண்டி, கோயா, கூயி, கூவி, கோலாமி, பர்ஜி, கதப்பா, கொண்டா, நாயக்கி, பெங்கோ, மண்டா இவை நடு திராவிட மொழிகள். குருக்கு, மால்தோ, பிராகுய் இவை வட திராவிட மொழிகள். இவற்றை பற்றி ஒரு சில தகவல்களை இப்பொழுது காண்போம் வாருங்கள். முதலில் தமிழ். 2000 ஆண்டுகளுக்கு முன்னமே சிறந்த இலக்கியத்தையும் இலக்கணத்தையும் கொண்டுள்ளது தமிழ். இம்மொழி தென்கிழக்காசிய நாடுகள் பலவற்றில் பேசப்படுகிறது. தெற்கு ஆசிய நாடுகளான இந்தியா, இலங்கை ஆகிய நாடுகளிலும், தென்கிழக்காசிய நாடுகளான பர்மா, மலேசியா, சிங்கப்பூர், இந்தோனேஷியா, பிஜித்தீவு போன்ற நாடுகளிலும், இன்னும் தென்னாப்பிரிக்கா, பிரிட்டிஷ் கயானா, மடகாஸ்கர், திரினிடாட் போன்ற நாடுகளிலும் பேசப்படுகிற பெருமை உடையது. இந்திய நாட்டில் மட்டுமே இம்மொழி பேசுவோராக சுமார் 3,05,60,000 பேர் உள்ளனர். இலங்கையில் சுமார் 20 லட்சம் பேர் உள்ளனர். மலையாளம். கேரள மாநிலத்தில் பேசப்படும் இம்மொழி தமிழோடு மிக ஒட்டிய உறவுடையது. இந்திய நாட்டில் கேரளத்தில் மட்டுமின்றி லட்சத்தீவிலும் பயிலப்படுகிறது. சிறந்த இலக்கிய பரப்பையும் இலக்கண பாரம்பரியத்தையும் கொண்டுள்ளது. இம்மொழி பேசுவோராக சுமார் 17 கோடி பேர் உள்ளனர். கன்னடம். கர்நாடகம் மைசூர் மாநிலத்தில் பேசப்படும் இம்மொழி பழமையான இலக்கியங்களையும் இலக்கணங்களையும் கொண்டுள்ளது. ஆயிரக்கணக்கான கல்வெட்டுகளையும் சிறந்த சில இலக்கணங்களையும் கொண்டு வாழ்வது இம்மொழி. மைசூர் மாநிலத்தில் மட்டுமின்றி தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர், சேலம் போன்ற பகுதிகளிலும், ஆந்திர நாட்டில் அனந்தபூர், பெல்லாரி போன்ற பகுதிகளிலும் இம்மொழி வழங்க காணலாம். மைசூரை அடுத்த மகாராஷ்டிராவின் தெற்கு பகுதியில் இம்மொழி நின்று நிலவுவதுடன் பண்டைக்கால கல்வெட்டுகள் பலவற்றையும் கொண்டிருக்க காணலாம். இன்று இம்மொழி பேசுவோராக இந்திய நாட்டில் 1,74,20,000 மக்கள் உள்ளனர். தெலுங்கு. திராவிட மொழிகளில் தெலுங்கு மொழிக்கு சிறந்த ஒரு இடம் உண்டு. மிக அதிகமான மக்களால் பேசப்படுகிற இம்மொழி ஒரிசா முதல் சென்னை வரை பரந்து கிடக்கும் ஆந்திர மாநிலத்தில் சிறப்பாக வழங்குகிறது. இது மட்டுமின்றி தென்னாப்பிரிக்கா போன்ற இடங்களிலும் பேசப்படுகிறது. இந்திய நாட்டில் இந்திக்கு அடுத்தபடியாக அதிக மக்களால் பேசப்படுவது தெலுங்கு. தமிழ்நாட்டிலும் ஆங்காங்கே இம்மொழி பரவி இருப்பதைக் காணலாம். சுமார் 38 கோடி மக்கள் இம்மொழி பேசுகின்றனர். கோண்டி. எழுத்தில் ஏறாத இம்மொழி வழக்கில் மிக பரந்து வாழ காணலாம். ஆந்திர பிரதேசம், மத்திய பிரதேசம், ஒரிசா, மகாராஷ்டிரம் போன்ற 4 மாநிலங்களிலும் இம்மொழி பேசப்படுகிறது. ஆந்திர பிரதேசத்தில் கம்மம், அதிலாபாத் போன்ற மாவட்டங்களிலும், மகாராஷ்டிரத்தில் வார்த்தா, நாக்பூர், சியோனி போன்ற பகுதிகளிலும், மத்திய பிரதேசத்தில் சர்தா போன்ற இடங்களிலும் கோண்டி மொழி பேசுனர் வாழ்கின்றனர். திராவிட பழங்குடிகளில் இம்மொழி அதிகமான மக்களால் பேசப்படுகிறது. சுமார் 15 லட்சத்திற்கு மேற்பட்ட மக்களிடையே இம்மொழி வாழ்கிறது. குரூக். இம்மொழி பீகார், மத்திய பிரதேசம், ஒரிசா மாநிலங்களிலேயே பேசப்படுகிறது. சோட்டா நாக்பூர் பகுதியில், ராஞ்சியை ஒட்டிய பகுதியில் இம்மொழி பேசுவோர் அதிகமாக வாழ்கின்றனர். இம்மொழியை ஒரோவான் என்றும் அழைப்பர். இன்று இம்மொழி பேசுவோராக 1,01,32,000 மக்கள் உள்ளனர். துளு. திருந்திய திராவிட மொழிகளில் ஒன்றான துளு மைசூர் மாநிலத்தில் உள்ள மங்களூர் பகுதியில் அதிகமாக பேசப்படுகிறது. கேரள மாநிலத்தில் காசர்கோட்டிலும் இம்மொழி பேசும் மக்களை காணலாம். இன்று 9,40,000க்கும் அதிகமான மக்கள் இம்மொழியை பேசுகின்றனர். கூயி. இது ஒரிசா மாநிலத்தில் பேசப்படுகின்றது. இம்மொழி பேசுவோர்களை கோந்த் அல்லது கந்த் மக்கள் என அழைப்பர். இவர்கள் தங்களை கூயிங்க மக்கள் என்று கூறுவர். ஒரிசாவின் தெற்கு பகுதிகளிலும் மகாநதியை ஒட்டிய பகுதிகளிலும் வாழ்கின்றனர். இம்மொழி பேசுபவராக 5,10,000 மக்கள் உள்ளனர். பிராகுய். பாகிஸ்தானில் பலுசிஸ்தான் பகுதியில் இம்மொழி பேசப்படுகிறது. சிறு சிறு பிரிவுகளாக வாழும் இம்மக்கள் எத்தனையோ நூற்றாண்டு காலமாக தங்கள் மொழியினை தெரிந்தோ தெரியாமலோ பாதுகாத்து வருகின்றனர். பலுசிஸ்தான பகுதிகளிலும் அதனை ஒட்டிய சிந்து பகுதியிலும் உள்ள மலைப்பாங்கான பகுதிகளிலும் காணப்படும் இம்மொழி 3 லட்சம் மக்களால் பேசப்படுகிறது. கூவி. இம்மொழி ஒரிசா, ஆந்திர பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் பேசப்படும். இது கூயி மொழியோடு ஒட்டிய உறவுடையது. கஞ்சம், காளஹஸ்தி, கோரப்புட் ஆகிய ஒரிசா பகுதிகளிலும் ஆந்திர பிரதேசத்தை சார்ந்த விசாகப்பட்டின பகுதிகளிலும் இம்மொழி வழங்க காணலாம். இன்று இம்மொழி பேசுவோராக 1,90,000 மக்கள் உள்ளனர். கோயா. இதுவும் ஒரிசா, ஆந்திரா பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் பேசப்படுகிறது. ஒரிசாவில் கோரப்புட் மாவட்டத்திலும், ஆந்திராவில் வாரங்கல், கம்பம், மேற்கு கிழக்கு கோதாவரி ஆகிய பகுதிகளிலும், மத்திய பிரதேசத்தில் பஸ்தார் மாவட்ட பகுதிகளிலும் இம்மக்கள் காணப்படுகின்றனர். இம்மொழி பேசுவோராக 1,40,000 மக்கள் உள்ளனர். மால்தோ. இம்மொழியை ராஜமகால் என டாக்டர் கால்டுவெல் அழைப்பார். ஆனால் இம்மக்களோ மால்தோ என அழைக்கின்றனர். மேற்கு வங்காளத்தில் ராஜமகால் குன்று பகுதிகளிலும், பீகார் சந்தால் பர்கானா பகுதிகளிலும் வழங்கும் இம்மொழி 90,000 மக்களால் பேசப்படுகிறது. குடகு. மைசூர் மாநிலத்தில் குடகு மாவட்டத்தில் வழங்கப்படும் இம்மொழியும் திருந்திய திராவிட மொழியாகவே கருதப்படுகிறது. இம்மொழியையும் குடகு, கூர்க்கி, கோதகி போன்ற பல பெயர்களால் அழைக்க காணலாம். இம்மொழி 80,000 மக்களால் பேசப்படுகிறது. கோலாமி. இம்மொழி ஆந்திர பிரதேசம், மகாராஷ்டிரம் ஆகிய மாநிலங்களில் வாழும் சுமார் 50,000 மக்களால் பேசப்படுகிறது. ஆந்திர பிரதேசத்தில் ஆதிலாபாத் மாவட்டத்திலும், மகாராஷ்டிரத்திலும் வார்தா மாவட்டத்திலும் வழங்கப்படுகிறது. ஸ்டீஃபன் ஹிஸ்லாப் என்பவரால் இம்மக்கள் பற்றிய குறிப்பு முதன் முதலில் வெளிவந்தது. இவர்கள் கோந்து மக்கள் என அழைக்கப்பட்டாலும் கூவி மொழியை பேசுகின்ற கோந்த் மக்களினின்று வேறுபட்டவர்கள். பர்ஜி. இம்மொழி மத்திய பிரதேசத்தில் உள்ள பஸ்தார் மாவட்டத்தில் வாழ்கின்ற சுமார் 20,000 பழங்குடி மக்களால் பேசப்படுகின்றது.
இம்மொழியினரை பர்சாஜ் என்றழைப்பர். சில காலம் பாத்ரி மக்கள் என இவர்களை எண்ணினமையும் பின்னர் தனி ஒரு மொழியை பேசுவோர் என அறுதியிடப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கன. கோண்டா அல்லது கூபி ஆந்திர பிரதேசத்தைச் சார்ந்த விசாகப்பட்டினம், ஸ்ரீகாகுளம் ஆகிய மாவட்டங்களில் வாழும் 13,000 மக்களால் பேசப்படுகிறது. இம்மொழி இம்மக்கள் கொண்டதொரா என்றும் கூபி மக்கள் என்றும் அழைப்பர். இம்மொழி கூயி, கூவி மொழிகளுடன் தொடர்புடையது. ஒரிசாவைச் சார்ந்த கோரபுட் மாவட்டத்திலும் இம்மக்கள் வாழ்கின்றனர். கதபா ஆந்திர பிரதேசத்தை சார்ந்த ஸ்ரீகாகுளம் மாவட்டத்தில் சாலூர் தாலுகாவில் பேசப்படும் இம்மொழி இதனை கொண்டகோர் கதபா என்றும் அழைப்பர். ஆனால் ஒரிசாவில் பேசப்படும் இம்மொழியினை ஒல்லாரி என்று அழைப்பர். அவ்விரண்டு இரு மொழிகளா அன்றி ஒரே மொழியின் கிளை மொழிகளா என்பது குறித்து திராவிட மொழியியல் வல்லுநரிடையே கருத்து வேறுபாடு உண்டு. இம்மொழி பேசுவோராக 8000 மக்கள் உள்ளனர். நாயகி மகாராஷ்டிராவைச் சார்ந்த சந்தா பகுதியிலும் பெரார் பகுதியிலும் வாழும் சுமார் 1500 மக்களால் இம்மொழி பேசப்படுகிறது. இவர்களை தடுவே கோண்டை என்று அழைப்பர். இதனால் இவர்களை பலர் கோண்டி மக்கள் என தவறாக எண்ணுகின்றனர். பெங்கோ இம்மொழி ஒரிசாவைச் சார்ந்த கோரபுட் மாவட்டத்திலும் தசமந்தூர் பகுதிகளிலும் காலகண்டி பகுதிகளிலும் வாழும் மக்களால் பேசப்படுகிறது. இம்மொழி பேசுவோர்களை பெங்கோ என்றும் ஜானி மக்கள் என்றும் அழைப்பர். இம்மொழியை வேகமாக பிற மொழிகளில் கற்று தங்கள் மொழிகளை மறந்து வருகின்றனர். இம்மொழியினர் வேகமாக பிற மொழிகளை கற்று தங்கள் மொழியினை மறந்து வருகின்றனர். 1300 மக்களால் பேசப்படுகிறது இம்மொழி பெங்கோ. அடுத்து கோத்தா தமிழ் மக்கள் தமிழ்நாட்டில் நீலகிரி பகுதியில் வாழும் 900 மக்களால் பேசப்படுகிறது. இம்மொழி தமிழக பழங்குடி மக்களின் ஒரு இனமாக கோத்தர்கள் இசை வல்லுநராக வாழ்கின்றனர். தோடா தமிழ்நாட்டில் நீலகிரியில் வாழ்கின்ற 800க்கும் அதிகமான மக்களால் பேசப்படுகின்ற இம்மொழி பல்வேறு புதிய ஒலிகளால் கொண்டுள்ளது. அதிக ஒலிகளை கொண்ட மொழி இதுவே. மண்டா ஒரிசாவில் உள்ள கோரபுட் மாவட்டத்தில் வாழும் பழங்குடி மக்களால் பேசப்படுகிறது. கொரகா கர்நாடக மாநிலத்தைச் சார்ந்த தெற்கு கனராவில் வாழும் 4000 மக்களால் பேசப்படுகிறது. இம்மக்கள் துளு மொழியை பேசுவதால் இவர்களது மொழியை பற்றிய அறிய அண்மை காலம் வரை கிடைத்துள்ளது. இதுவரை நீங்கள் கேட்டது திராவிட மொழிகள் டாக்டர் ச. அகத்திலிங்கம் எழுதிய புத்தகம் ஒன்றிலிருந்து எடுக்கப்பட்ட தகவல்களாகும். இது போன்ற அரிய தகவலுடன் மற்றுமொரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை விடைபெறுவது நான் உங்கள் தமிழ் சந்திரலேகா.